ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 10வது ஆண்டாக இன்று நாடு முழுவதும் யோகா தினத்தையொட்டி பல்வேறு பகுதிகளிலும் பயிற்சி நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு யோகா பயிற்சியில் பங்கேற்றார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று யோகா பயிற்சிகளை மேற்கொண்டார்.
ॐ सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामयाः। दोनों हाथों को पास लाएंगे, अच्छी तरह से दोनों हाथों को लाएंगे।
மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி நாக்பூரில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டார்.
2, हस्तपादासन। सामने झुकिए, हाथ जमीन पर लगाए, माथा घुटने की तरफ ले जाए। 3, राइट लेग दक्षिण पाद प्रसरणासन, दाहिना पैर दूर पीछे ले जाइए, सामने देखिए।
மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
यहां अंदर घुसने के भी 27,000 रुपए लगते हैं। मैं बता रहा हूं, दोनों हाथों को ऊपर ले जाए, सिर के ऊपर, कानों के साथ बगल चिपकी हुई, और ऊपर खींचिए।
மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மும்பையில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். மத்திய ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அவருடன் ரயில்வே துறை உயர் அதிகாரிகளும் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களும் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர்.
ॐ सङ्गच्छध्वं संवदध्वं संवो मनांसि जानताम्।
நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள பனிச்சிகரத்தில் ராணுவ வீரர்கள் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி INS Vikramaditya போர்க்கப்பலில் கடற்படை வீரர்கள் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். அமிர்தசரஸில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் பங்கேற்று யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர்.